ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலையில் தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் எப்படி தயார் பண்ணுறதுன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Mirthi_harshi அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் கொதிக்க வச்சுருக்கோம். பாருங்கள், தேங்காய் எண்ணெய் ரெடி ஆகிட்டுருக்கு. இது நல்லா கொதிக்கணும். அது அந்த தேங்காய் எண்ணெய் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதிகமாக செம்பருத்தி பூ நம்ம வீட்டிலெல்லாம் அதிகமாக கிடைக்கும். இந்த செம்பருத்தி பூ எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கருவேப்பிலையும் அதே மாதிரி தான் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க கருவேப்பிலை. அப்புறம் இந்த கருவேப்பிலைக்கு கூட நம்ம கொஞ்சம் மருதாணி இலை சேர்த்துருக்கோம். மருதாணி இலை கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா மருதாணி இலை அதிகமாக சேர்த்தாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் முடி கலர் போடுறதுக்கான வாய்ப்புண்டு. அதனால் மருதாணி இலை கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் சின்ன வெங்காயம், இந்த சின்ன வெங்காயமும் நம்ம எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஓமம் எடுத்திருக்கோம், ஓமம் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், இந்த ஜீரகமும் அதே மாதிரி தேவையான அளவு, அந்த எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கான அளவுக்கு ஜீரகம் சேர்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோத்து கத்தாழை, இந்த கற்றாழையினுடைய சாறு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ்ஷை எடுத்து தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிட்டே வருது, கொஞ்சம் நல்லா சூடாகிட்டே வருது. நல்லா சூடாகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நம்ம பேஸ்ட்டு பண்ண போகிறோம். இந்த உள்ளி, ஓமம் இதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, இதை ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்திருக்கோம். அப்புறம் இந்த கருவேப்பிலையும் இந்த மருதாணி இலையை வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் மிக்சியில் போட்டு நல்ல பேஸ்ட்டு மாதிரி தயார் பண்ணியிருக்கோம். அது இதெல்லாமே தயார் பண்ணி தயார் நிலையில் வைக்கணும். எண்ணெய் கொதிச்ச ப அதுக்கப்புறம் தான் இதை சேர்க்கணும். நல்ல பேஸ்ட்டு மாதிரி எல்லாமே அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ்ஷெல்லாம் எடுத்துடணும். ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த ஜூஸி இதெல்லாம் எடுத்து இதையுமே என்ன பண்ணணும் அப்படின்னா மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு எல்லாம் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்க போகிறோம். முதல்ல செம்பருத்தி இலையை உள்ள செம்பருத்தினுடைய பூவை கொடுக்க போகிறோம். செம்பருத்தி பூ நம்ம எவ்வளோ வேணாலும் அதிகமாக கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதெல்லாம் இதெல்லாம் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை, மருதாணி எல்லா ஐட்டம்ஸையும் இதில் சேர்த்துடணும். எல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா நிறைய சேர்க்கும்போது என்ன ஆயிரும்னா பொங்கி வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பார்த்திங்களா, நுரை கட்டி வெளியில் வருது. இப்போ வந்து அந்த கற்றாழையினுடைய சாறை சேர்க்குறோம். கற்றாழையினுடைய சாறை சேர்க்கும் போதும் அப்படி தான் பொங்கி நிறைய வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம வந்து இதில் அழகாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ இது கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம Mirthi_harshi வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் வாங்கியிருந்தாங்க.
ஃபிஷ் டேங்கில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கப்பீஸ் மீன் வாங்கியிருந்தோம். நிறைய கப்பீஸ் மீன் வாங்கி போட்டோம். ஆனால் என்னன்னு தெரியலைங்க, எல்லா கப்பீஸும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செத்து போச்சு. ஏன் சாகுது, என்ன இதில் என்ன போடணும், என்ன எதனால் சாகிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா மீன் வளர்க்குறது நல்லா பிடிக்கும் Mirthi_harshi-க்கு, அவங்க அதுக்காகவே போட்டாங்க. ஆனால் எல்லாமே என்ன ஆகிப்போச்சுன்னா செத்து போச்சு. இப்போது நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா நாங்கள் அதுபடி வளர்த்துருவோம். இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஒரு அஞ்சு ஹவர் தாண்டினதுக்கப்புறம் ஒரு கருவேப்பிலை போட்டு செக் பண்ணி பார்க்கணும். கருவேப்பிலை நல்லா பொட்டி கரிஞ்சு வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் இந்த எண்ணெய் தயாராகிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். இப்போது ரெடி ஆகலை. மறுபடியும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல்லாக இது பண்ணுறோம். நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் ஒரு நாள் கழிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டி அழகாக பாட்டிலில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா நல்ல மணமான நல்ல ஆரோக்கியமான முடி வளர்கிறதுக்கான ஆயில் நமக்கு கிடைக்கும். Bye bye, see you.